என்ன கொடுமைப்பா. பேருக்கு தான் பணக்காரன் பெருமை, பண்றதெல்லாம் சில்லற புத்தி சில்லற புத்தி. நேத்து பிறந்தவெல்லாம் நெஞ்சு நிமிந்துகிட்டு இப்படி தெனாவட்டா நடந்து போறான். ஐயோ, கூலிக்காரன் முன்னாடி என்ன அவமானம், என்ன அவமானம். முடிதான் நரைச்சிருக்கு, மூளையே இல்ல.
நாம தானே கண்ணு தப்பு பண்ணோம். தண்டனை நம்ம இஷ்டத்துக்கே தருவாங்களா?
நல்லா தண்டிக்கிட்டோம், நல்லா கண்டிக்கிட்டோம், அதை நாலு செவுத்துக்குள்ள வச்சுக்க வேண்டாம். இந்தா முட்டை பொரிச்சிட்டியா?
இல்ல கண்ணு.
நாலு முட்டை பொரிச்சிட்டு போ.
ஏன் கண்ணு நாலு முட்டை? உங்க அப்பா மேல இருக்க கோவத்துல சாப்பாட்டை குறைச்சு போடாத. பாவம் காலையில அஞ்சு முட்டை தானே தின்னு போட்டு போனேன். இரு வாரேன்.
உம் அப்ப பெரிய அப்ப ஊரை கூட்டி நாலு பேர் முன்னாடி கேவலமா துப்புறாரு. அது வெறும் வாயில துப்புனா பரவாயில்ல, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு புகையில எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி துப்புறாரு. நான் என்ன சாராயம் குடிக்க போனா, இல்ல சீட்டு விளையாட போனா, சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ண போனா அது ஒரு பெரிய குற்றமா? முட்டையா வச்சுட்டியா? போன வருஷம் எனக்கு கல்யாணம் நடந்ததா இந்நேரம் ஒரு பேரன் பிறந்திருப்பான். பேரனை கொஞ்சம் கையில பெரம்புல புடிச்சிட்டு அலையறாரு. அப்ப நான் பெரிய அப்ப முட்டையை எடுத்துட்டு வா.
அப்ப நல்லதுக்கு தான் கண்ணு சொல்லுவாரு. கோழி மிதிச்சு குஞ்சு செத்தா போயிரும்.
இது கோழியா இருந்தா பரவாயில்ல, யானை அல்ல இருக்கு.
அப்பனுக்கு வேற ஏதோ கோவம் கண்ணு.
கோபம் கோபம் நமக்கு வராதா? அவருக்கு மாத்திரம் தான் வருமா? எனக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்றா பண்ணுவ?
என்ன பண்ணுவானா காட்டுறேன். நம்மள யாருன்னு காட்டுறேன், பண்ணி காட்டுறேன். நேத்து நடந்ததுக்கு இன்னைக்கு நடக்க போறது பாரு. கூத்து கூத்து ஊத்து ரசம் ரசம் ஊத்து.
என்னடா கோவம் கிவன் மிரட்டிட்டு இருந்த, சத்தத்தையே காணோம். இத பாருடா, உங்க அப்பா பார்த்து பயப்படுற ஒரே ஆள் நான் தான்.
படிவே,
ஏண்டா என்ற பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? அது என்னடா உங்க அப்பா மாதிரியே கூப்பிடுற?
அப்பா தான் கூப்பிட்டாரு.
என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஊர் சுத்துற நாய்க்கு உட்கார வச்சு வக்கனையா சோத்த போட்டு இருக்கிறியாக்கு. போ, போய் எனக்கு மோர் கொண்டு வா. இங்க பாரு, அப்படியே வீட்டு கணக்கு புஸ்தகம் எடுத்துட்டு அந்த கண்ணாடி கொண்டு வா. சோத்த போட்டு இருக்கிற. இன்னைக்கு ராத்திரி இவனுக்கு சோறு போடாத. ஏய் இங்க வா,
அப்பா ஏனுங்க?
மேல ஏறி அந்த காளைக்கு போற கழுத்து மணி எடு. அது காளை வேற புதுசு, மூக்கணாங்கல் வேற லூசு, ஒண்ணு அடங்க மாட்டேங்குது. எல்லாம் இழுத்து புடிச்சு ஒரு வழி பண்ணவன.
இந்தாங்க
கொஞ்சம் இரு. ஏய், அட என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
என்னப்பா மணி எடுத்துட்டு இருக்கேன். மணி
நிதி எடுக்கிற சேர போட்டு ஏறி ஏடுறா.
இது உங்க நாக்காளியாச்சே.
எந்தடா காளி? அடேங்கப்பா, அப்பனுக்கு ரொம்ப தான் மரியாதை கொடுக்க தெரியும். இழுத்து போட்டு ஏறி ஏடுறா.
பத்து நாளுக்கு பால் கணக்கையும் வீட்டு வரவு செலவு கணக்கையும் நானே எழுதிவிட்டேன். எடுத்து பார்த்து சிரிக்காதீங்க. அட சரியா இருக்கான்னு பாருங்க.
அட நீயே எழுதிட்டியோ, பரவாயில்ல. ஆனா பெருசு பெருசு எழுதாத நோட் சீட்டு.
அண்ணே, காசுள்ள பார்ட்டி யாரோ நம்மள நினைக்கிறாங்க அண்ணே.
எங்க அப்பனோட காசு உள்ள பாட்டி எவன்டா இருக்கா? காசு இருந்து என்றா பிரயோஜனம்? ஆசையா போட்டு பாக்குறதுக்கு ஒரு பேண்ட் வாங்கி தர கூட மனசுல. ஏலே, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல அப்பன் கிடைக்கணும்டா.
அதுக்கு என்ன அடிக்கடி அப்பனை மாத்திக்கிட்டா இருக்க முடியும்? ரூட்டை மாத்துங்க அண்ணே.
மாத்தி
நம்ம ரைஸ் மில்லு கல்லாப்பட்டியில கைய வைங்க அண்ணே, பேண்ட் தானா வரும். அண்ணே பேண்ட்.
பேண்டா.
Jesus H Christ.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
முகமூடி போட்டிருக்கிறதுனால நீங்க தான் முகமூடி கொள்ளக்காரன் நாங்க அப்பவே கண்டுபிடிச்சிட்டோம்.
அதுவும் நீங்க சில திருடத்தான் வந்திருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம். எங்க கண்ணுக்கு எதுவும் தப்ப முடியாது.
No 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 no, you are really mistaken. நான் சில திருட வரல, நான் புதுசா இந்த ஊருக்கு வந்திருக்கிற டாக்டர்.
டாக்டரை பத்தி நமக்கு தெரியாதா? ஒண்ணு அவங்க தலை நரைச்சிருக்கணும், இல்லன்னா சொட்டையா இருக்கணும், மேலையும் கீழே வெள்ளை துணி போட்டிருப்பாங்க.
அது மட்டும் இல்ல, அவங்க பக்கத்துல போனாலே ஒரு மருந்து நாத்தம் அடிக்கும். அதுவும் நமக்கு தெரியாதா?
அதுவும் நமக்கு தெரியாதா?
ஓ நோ, நான் உண்மையிலே பொம்பளை டாக்டர்.
டாக்டர் நீ கொல்ல மாத்தி பேசின உடனே பொம்பளை ஆயிடுவியா?
கழட்டாத கழட்டாத, உன்னை பஞ்சாயத்துக்கு முன்னாடி போய் சாட்சியா நிறுத்தணும். கழட்டாத.
What the hell you want?
அண்ணே, எங்க ஆத்தாவை கெட்ட வார்த்தையில திட்டுறான்.
டேய், நீ சும்மா இருடா. இந்த பாரு தம்பி, உனக்கு வேண்டியது சிலை தானே? இந்த சிலைகள் மட்டும் இல்ல, ஆத்துக்கு அந்த பக்கம் அனுமார் சிலை இருக்கு, இந்த பக்கம் பிள்ளையார் சிலை இருக்கு, எல்லாமே நானே உனக்கு எடுத்து கொடுக்கறேன். நீ மகராசனா எடுத்துட்டு போ. ஆனா அதுக்கு முன்னாடி மக்களோட தேவைகளை நீ பூர்த்தி செய்யணும்.
ஓகே, மக்களோட தேவை என்ன? டைம் ஆச்சு போகணும்.
மக்கள் ஒண்ணும் பெருசா கேட்கல. I want you the pant.
அதாவது உன் கால் சட்டை எங்க அண்ணனுக்கு வேணுமா?
டேய் பைத்தியக்கார பசங்கடா நீங்க.
அண்ணே, நம்மள பைத்தியக்கார பசங்கன்னு சொல்றானே. அண்ணே, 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 விட்டுறாதீங்க அண்ணே. வேட்டியை கொடுத்தாவது பேண்ட வாங்கிட்டு வாங்க அண்ணே. ஓடுங்க அண்ணே, புடிங்க அண்ணே. அண்ணே.
டேய் தம்பி, நில்றானா? டேய் டேய், அட கோட்டை போட்டுட்டு போற. டேய், எனக்கு பேண்ட் தானே வேணும். டேய் கொஞ்சம் நில்றா. டேய்,
ஓம் கணேஷா, யானை முகத்தோனே, இந்த லாரியையும் என் நாலாவது ஒய்ஃபு நாகலட்சுமியும் வச்சு ஒரு புரட்சிகரமான புது வாழ்க்கையை தொடங்க போறேன். இடையில பிரேக்கு கிரேக்கு போட்டு இடைஞ்சல் பண்ணிடாத. ஓம் விநாயகா, ஓம் விநாயகா.
ஆ தேங்காய் உடைச்சாச்சு.
அண்ணே, தேங்காய் தேங்காய் பொறுங்க, எடுங்க அண்ணே, எடுங்க.
டேய் பொறுக்கு, பெருசு எனக்கு பெருசு.
எழுதுங்கடா எழுதுங்கடா. அந்த தேங்காய நான் துவையலச்சு திங்காம இருந்த அதுக்கு இடைஞ்சலுக்கு வந்துட்டீங்களா? எழுதுங்கடா.
வணக்கம் முதலாளி. புதுசா வாங்கின லாரிக்கு டிரைவர் வேணும்னு கேட்டீங்கல்ல, அதான் வாட்ட சாட்டமான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
அம்மா. ஓஹோ, ஏன் நாகலட்சுமி வெளியே வந்துடாத, கவிடுவான் போல இருக்கு. ஏன் லோட்டா, சரியான தேங்காய் பொறுக்கிய கூட்டிட்டு வந்திருக்க.
இல்ல முதலாளி, முதலாளி லாரிய விட்டு கீழே இறங்குனா தான் தேங்காய் பொறுக்குவாரு. ஏறி உட்கார்ந்தாருனா எத்தனை வண்டியை வேணாலும் ஓட்டுவாரு.
ஓஹோ
ஓட்டும் போது லாரி நின்னு போனா பின்னால இருந்து தள்ளியாவது எப்படியாவது செட்டுக்குள்ள சேர்த்திருவாரு.
ஓஹோ, முன்னாலேயும் முன்னாலேயும் டபுள்யூசுக்கு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கியா? எதுக்கு ஒரு இன்டர்வியூ வச்சிருவோம். லைசன்ஸ் இருக்குதா?
அண்ணா, அந்த லைசன்ஸ் எப்படி கொடுங்க.
டேய், இது பத்தாவது கிளாஸ் சர்டிபிகேட்டா? எனக்கு தான் லாரியே ஓட்ட தெரியாது, எப்படி லைசென்ஸ் இருக்கும்?
அண்ணா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அவன் ஒரு சரியான கை நாட்டு, ஆனா இங்கிலீஷ் பேசுவான். இங்க இத வச்சு சமாளிச்சுக்கலாம். லாரிய நான் ஒட்டி சமாளிச்சுக்கிறேன், கொடுங்க. முதலாளி, இந்தாங்க லைசன்ஸ்.
லைசன்ஸ் எல்லாம் பெருசு பெருசா இருக்குது, நிறைய ஓட்டி இருப்பார் போல இருக்கு.
நான் தான் அப்பவே சொன்னனே முதலாளி. இத பாருங்க, இது முத்தம்மா, இது பொன்னம்மா, இது கண்ணம்மா, அத்தனையும் நம்ம அண்ணன் ஓட்டுனது. எல்லாம் லாரி சர்வீஸுங்க.
ஓஹோ, ஆமா, இது என்ன முட்டை?
ஆமா, கொஞ்சம் இருங்க, கேட்டுட்டு வந்துடுறேன். அண்ணே, இது என்னென்ன முட்டை?
என்றா? டேய், அது நான் கணக்குல வாங்கின மார்க்குடா.
நானே பரவாயில்ல போல இருக்கு, ரெண்டு வாங்கியிருக்கேன். விடுங்க, நான் சமாளிச்சுக்கிறேன் முதலாளி. அது நம்ம மம்மது பாய் முட்டை கம்பெனியில லாரி ஓட்டுற போது கிடைச்ச முத்திரை. சாம்பியன் டிரைவர் முட்டை முதலாளி.
ஓஹோ, முட்டை கம்பெனியிலே லாரி ஓட்டி பழக்கம் இருக்குதா? அப்ப தம்பி லாரிய சேப்பாட்டா ஓட்டுவார். ஏய் லோட்டா,
ம்
இந்தா என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரை தான் எதிர்பார்க்கிறேன்.
கவலைப்படாதீங்க முதலாளி, உங்க கண்ணுல கண்ணீரை வரவழைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு.
By by. டேய், ஒன்பது பத்தரை ராகு காலண்டா, அதுக்கு முன்னால லாரியில ஏறுங்க.
சரி முதலாளி.
ஜாதகம் பார்த்தா கூட இவ்வளவு பொருத்தமான டிரைவர் கிடைக்க மாட்டான். I am very lucky, I am very very lucky.
ஐயோ, என்னடா ஒண்ணுமே புரியல. டேய், நெசமாவே ஓட்ட தெரியுமா?
கவலையே படாதீங்க அண்ணே, கண்ணு மாதிரி ஓட்டுறேன். ஏத்தாப்புல வர்றது மட்டும் கரெக்டா சொல்லுங்க, பஞ்சா பறந்துடுறேன். தைரியமா இருங்க அண்ணே. உங்க நர்ஸு டாபு என்ன சொல்லி இருக்குது? தள்ளுங்கண்ணே, தள்ளுங்க அண்ணா. இதுல எதன அமுக்கிறது?
வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். ஆஹா, ஆதி பராசக்தி, மீண்டும் சக்தி, சக்தியோ சக்தி. வணக்கம். யாம் சத்திய தத்துவ முத்துவேல் அடிகளார்.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ம் சட்டை காவி, வேட்டி அதுவும் காவி, கொட்டை ருத்ராட்ச கொட்டை, சொம்பு காலையில காட்டுக்கு போறதுக்காக சொம்பு, ஜபதண்டத்துக்கு ஆர்டர் பண்ணிருக்கேன். அது வர வரைக்கும் டெம்பரரியா அந்த முத்துவேலுக்கு இந்த உண்டி வேலே போதும். சொல்லுங்க, எங்க படுக்கணும்?
எதுக்கு?
காதல் தோல்வி, காசிக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். டிக்கெட் வாங்குறதுக்கு காசு இல்ல. கருத்தடை ஆபரேஷன் பண்ணா நூத்தி ஐம்பது ரூபாய் பணம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் இங்க வந்தேன். இங்க படுக்கலாமா? அடியே, நீங்க படுக்கலாமா?
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்துக்கலாங்கிற ஆசையெல்லாம் இருக்குதா இல்லையா?
இருக்குதே, நிறைய இருக்குதே. ஒரு குழந்தை இல்லைங்க, பத்து குழந்தைங்க பெத்துக்கணும்னு ஆசையா இருக்கே. ஆனா அந்த பத்து குழந்தைக்கு நீங்க தான் அம்மாவா இருக்கணும்னு ஆசையா இருக்கே. முடியுமா? முடியாது. நீங்க தான் சாமியாராக போறீங்களே. வேண்டாங்க, வேண்டவே வேண்டாங்க. உங்களை தவிர வேற எந்த பொண்ணு மூலமாவும் எனக்கு குழந்தை வேண்டாங்க. தயவு செய்து எனக்கு ஆபரேஷன் பண்ணுங்க. காலை நீட்டி படுத்துக்கிறேன்.
உங்களுக்கு கருத்தடையெல்லாம் பண்ண முடியாதுங்க.
ஏங்க ஏங்க பண்ணக்கூடாது?
இல்ல, நமக்கு பத்துல வேண்டாங்க, அட்லீஸ்ட் ரெண்டு குழந்தையாவது பிறக்கணும்ல.